ஓகே குட்டீஸ், இப்போ நாம் பூக்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போது அதில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ நான் ஒவ்வொரு பூவாக உங்களுக்கு காட்டுவேன். அது என்ன பூ அப்படின்னு கரெக்டாக பதில் சொல்லிடணும். ஓகேவா? டெஸ்ட்டுக்கு போகலாமா? பாருங்க குட்டீஸ், உங்களுக்கு இப்போ ஒரு பூ தெரியுது இல்லையா? இது என்ன பூ அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த பூ வந்து சூரியனை நோக்கியே இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். சொல்லுங்க, இது என்ன பூ? எஸ், இது சூரியகாந்தி. அடுத்த ஒரு கேள்வி போலாமா? பாருங்க குட்டீஸ், கவனிச்சு சொல்லுங்க, என்ன பூ இது? இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆரஞ்சு நிறமா இருக்கும், இதுக்கு மனம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்க, என்ன பூ? எஸ், இது கனகாம்பரம். அடுத்து ஒரு கேள்வி பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன பூ? யோசிச்சு சொல்லுங்க. இதுக்கு வந்து ரொம்ப அழகான மனம் உண்டுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இது பல நிறத்துல காணப்படும் அப்படின்னும் சொன்னேன் நான் உங்களுக்கு. வெள்ளை, சிகப்பு, ரோஸ், ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லா நிறத்துலையும் காணப்படும்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ சொல்லுங்க. எஸ், இது ரோஜா பூ. அடுத்து ஒரு பூ பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், கவனிச்சு பார்த்து சொல்லுங்க, இது என்ன பூ? இதுக்கு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் தெரியுமா? இந்த பூ அழகான சிவப்பு நிறத்துல காணப்படும். இதை எண்ணெயில போட்டு தலையில நம்ம தடவணும், முடியில தடவணும் அப்படின்னா முடி அழகா கருப்பா வளரும்னு சொன்னேன். சொல்லுங்க இப்போ என்ன பூ? எஸ், இது செம்பருத்தி. அடுத்து ஒரு பூ பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு ஒரு பூ காட்டிட்டு இருக்கேன். என்ன பூ இது? நான் உங்களுக்கு இது என்ன சொன்னேன்னா, இது குளங்கள்ல தான் இருக்கும்னு சொன்னேன். இதோடைய இலை வந்து தண்ணீர்ல ஒட்டாம இருக்கும்னு சொன்னேன். இப்போ சொல்லுங்க, வேற என்ன சொன்னேன் நான் இதுக்கு? இது தேசிய பூன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சொல்லுங்க, இது என்ன பூ? எஸ், இது தாமரை பூ. ஓகே குட்டீஸ், இன்னும் ஒரு கேள்வி பார்க்கலாமா? ஓகே, இப்போ நான் ஒரு பூ காட்டுறேன். இது என்ன பூ? கவனிச்சு சொல்லுங்க. இதை நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆரஞ்சும் மஞ்சளும் சேர்ந்த ஒரு நிறத்துல இருக்கும்னு சொன்னேன். அலங்காரத்துக்கு பயன்படும்னு சொன்னேன். எஸ், இது என்ன பூ? எஸ், இது மறிக்கொழுந்து. வெரி குட் குட்டீஸ், நான் உங்களுக்கு ஒவ்வொரு பூவையும் டெஸ்ட்டுக்காக எல்லாத்தையும் காட்டினேன். அழகாக பதில் சொல்லிட்டீங்க. இப்போ நாம் பூக்கள் பற்றி தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.